இந்த ஏழு நிறம் இருக்கு சூரியன்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அதுல ரொம்ப அலைநீளம் அதிகமா உள்ளது வந்து அந்த நீல நிறம் தான். ஆன்மீக மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லதொரு பொழுதிலே சிறப்பான இந்த நல்ல நாளில் திருமூலருடைய சிந்தனையில் ஒரு பாடலை முத்தாய்ப்பாக அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லும்ல, இன்றைய தினம் சத்சங்கத்தினுடைய முத்தாய்ப்பாக போற்றுதல் கூறிய பொன்னம்பலம் ஐயா ஒன்றை சொன்னார். அதாவது பொருள் உரை சொல்லுவதை விட அனுபவ உரை சொல்லுவது சால சிறந்தது என்கிற மாதிரி சொன்னார். அதன் அடிப்படையில தான் இன்றைய பாடலும் தெளிவாக அமைந்திருக்கிறது. ஒரு அனுபவ ப பகிர்வை, அனுபவ பகிர்வு அப்படின்னு சொல்லுவோம். அனுபவ பகிர்வை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மூன்றாவது தந்திரத்திலே காயசித்தி உபாயம் என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு பாடலை எடுத்துக்கொள்கிறோம். நீல நிறமுடை நேரிழையாளோடும் சாலவும் புள்ளி சதமென்று இருப்பார்க்கு ஞாலமறிய நரைதை மாறிடும் பாலனும் ஆவீர் பார்நந்தி ஆணையே. இது நாம் அடிக்கடி இந்த பாடலை ஞாலமறிய நரைதிரை மாறிடும் பாலனும் ஆவீர் பராநந்தி ஆணையே அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்லுவோம். நீல நிறமுடையாளோடும் சாலவும் புள்ளி சதமென்று இருப்பார்க்கு. இப்ப நேரடியா ஒரு தமிழாசிரியரோ அல்லது இந்த பாடலை படிப்பவர்களோ நேரடியா பொருள் சொல்றதுன்னா நீல நிறமுடை நேரிடையாள், அம்பிகைய நீல நிறமுடை அப்படின்னு. ஏன்னா நம் இந்த ஏழு நிறம் இருக்கு சூரியன்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அதுல ரொம்ப அலைநீளம் அதிகமா உள்ளது வந்து அந்த நீல நிறம் தான். வானத்தை பார்த்தா நீல நிறமா இருக்கு, அது வா வானம் வந்து உண்மையான நிறம் கிடையாது. ஏழு நிறத்துல அந்த நிறம் தான். ஏழு நிறமும் ஒன்னா வச்சுட்டு ரொம்ப தூர கிட்ட ஒரு ஏழு நிறத்தை வச்சு நீங்க அருகாமையில போனீங்கன்னா ஏழு நிறமும் தெரியும். ஏழு நிறத்தை வச்சுட்டு ரொம்ப தூரத்துல நீங்க போனீங்க, ரொம்ப தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா நீல நிறம் மட்டும்தான் தெரியும். ஆனா கடல்ல பார்த்தா நீளமாக இருக்கிறது, அதுக்கு அலைநீளம் கூட இருக்கு அப்படின்னு விஞ்ஞானத்துக்கு அது கார காரணத்தை சொல்லுவார்கள். அதுபோல வந்து ரொம்ப இறைவனுடைய நிறமும் அந்த அம்பிகையினுடைய நிறமும் நீல நிறம். இவர் பொன் வண்ணம் அப்படிம்பாங்க சிவத்தை, சக்தியை நீல நிறமுடை. நீல நிறமுடை நேரிழையாளோடும் சாலவும் புள்ளி சதமென்று இருப்பார்க்கு. சாலவும் புள்ளி, புல்லுதல்னா இணைதல், அந்த சாலவும் புள்ளி சதம் என்று இருப்பார்க்கு. அதுதான் சதம்னா உண்மை. நம்ம உடம்போடு அந்த சக்தி சேர்ந்து இருப்பார்க்கு ஞானம் அறிய, ஞானம்னா இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் அறிய, நரை திரை மாறிடும் பாலனும் மாவீர். நான் பாலனும் மாவீர்னு சொல்லிட்டு என்ன நான் என்னமோ சொல்றேன், நீங்க உங்களுக்கு நம்பிக்கை வராது, அதனால நான் பரா நந்தி ஆணையே, நந்தியம் பெருமான் மேல என் குருநாதர் மேல சத்தியமா சொல்றேன். பரா நந்தின்னு எங்க சொல்றாரோ என் குருநாதர் அவரு நந்தியம் பெருமான் தான் திருமூலருக்கு குரு. அதனால வந்து ஒரு ஒரு செய்தியை சொன்னா யாருனாலையும் நம்ப முடியாது அப்படின்னாங்க. அப்ப அந்த நேரத்துல நந்தி மேல் ஆணை, நந்தி அப்படிங்கிற பரா நந்தி அப்படின்னா என்னுடைய குரு மேல சத்தியமா நான் சொல்றேன் இது நடக்கும் அப்படிங்கிறார். இப்ப இது நேரடியான பொருள். இது வந்து பாடலுக்குள்ள பொருள். இது யாருக்காவது புரியுமா? சரி, சக்தியும் சாலவும் புள்ளி என்னவோ சொல்றாரு. அது உடம்புல கலந்து விட்டால் சதம் என்று இருப்பார்க்கு ஞானம் அறிய நரை, நரைனாக்க நரை அப்படின்னா முடி, நரைத்த முடி, திரை அப்படின்னா கண்ணு இதாக இருக்காது, அது இளமையாக வரலாம் அப்படின்னு அர்த்தம். நரை திரை மாறிடும், பாலனாக ஆகுவார்கள், பராநந்தி ஆணையே அப்படிங்கிறாரு. இப்ப நரை திரை மூப்பு அப்படிங்கிறது மாறுது. அப்ப அந்த பாடல்ல இவ்வளவுதான் நீங்க தெரிஞ்சுக்கிட முடியும். இதை தெரிஞ்சுக்கிறதுனால யாரும் வந்து திருமூலத்து பாடலை படிச்சோம் நான் நாங்கள் தெளிவாயிட்டோம்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் உணர்வு பூர்வமாக உள்ளவர்களுக்காக வேண்டியே எழுதுனது, சாதாரண மனிதர்களுக்கு எழுதப்பட்ட பாடல் இல்லை. அப்படி சாதாரண மனிதர்களுக்கு இதை விளக்கம் சொல்லி அவங்கள வந்து தொட இது என்னமோ சொல்றாரு, என்னமோ ஒன்று இருக்கு, ஆனா என்னன்னு தெரியலையே அப்படிம்பாங்க. இதுல ஏதாவது விளக்கம் ஏதாவது எங்கேயாவது இருக்கா? எப்படி செஞ்சாக்க நிறைய தெரிய மாறும்னு சொல்லியிருக்காரா? அது இருக்காது. அப்ப இப்பதான் உணர்வுரை. இப்போ நான் இத்தனை வருடங்களை இருந்ததுனால, நான் வந்து அந்த துறையில நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இருந்ததுனால, இதன் இதன் பேரிலேயே தவம் செஞ்சதுனால இப்ப என்னுடைய அனுபூதி, அதாவது அனுபூதிங்கிற அனுபவம் அப்படின்னா அனுபூதின்னு அர்த்தம். அனுபூதி தெளிவை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். நீல நிறமுடை நேரிழையாளோடு, அப்ப சக்தி, சக்தியோடு நம்மளுடைய நம்ம சாலவும் புள்ளி அப்படின்னா நமக்குள்ளே வந்து நாடிகள் தேகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. நம்ம வந்து பிசிக்கல் பாடி அப்படிங்கிறது வந்து சதை சதை பிண்டம் நம்ம உடம்பு. இந்த சதை பிண்டத்துக்குள்ளேயே வந்து நாடிகள் அப்படின்னு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்கு. அந்த நாடியில் வந்து இப்ப சக்தி அப்படிங்கிறது அது ஒரு அந்த கனல், அந்த அந்த கனல் வந்து அந்த கனல்ல வந்து இருக்கிற அந்த இப்ப kundalini கனல் அப்படின்னு சொல்றோம். kundalini கனல்னா அது எப்படி இருக்கும்? அங்க வந்து ஒரு நெருப்பு ஒன்று இருக்கும், இன்னொன்று அது அந்த நெருப்பை நகர்த்தி கொண்டு போகிற ஒரு ஒரு எறும்பு, அது நெருப்புன்னு நீங்க கற்பனை பண்ணிக்கிடுங்க. அது நெருப்பு, அது அது எறும்பா இருக்கு. அந்த எறும்பு ஊர்ந்து போறது இருக்கு பாருங்க. ஊர்ந்து போறது என்பது சக்தி. அங்க இருக்கிற அங்க நெருப்பாக இருப்பது சிவம். அப்ப ஒரே இடத்துல இருக்கிற நெருப்பு அது நம்ம புருவ மத்தியில இருந்து சாலவும் புள்ளி அப்படின்னா புல்லுதல் அப்படின்னா சாலவும் புள்ளி அப்படின்னாக்க அது புணர்தல் அப்படின்னு அர்த்தம். இது ரெண்டு சேரணும். கனலாக கொதிக்குது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. அந்த கனலாக கொதிக்கிறது வெட்டாத சக்கரமா அது வந்து நகரும். இப்ப நமக்குள்ளே வந்து அந்த யோகத்துல அந்த இருக்கும் பொழுது, அந்த யோக சக்தியில இருக்கும்போது என்ன, ஒரு பக்கம் கனல் வருது, ஒரு பக்கம் அது நகர்தல் ஏற்படுது. அப்போ இடத்த விட்டு அது நகருதல் அப்படிங்கிறது அந்த சக்தி அப்படின்னாலே இயக்கத்துல இருக்கிறதுன்னு அர்த்தம். சிவம் அப்படின்னா அது பொட்டான்சியல் எனர்ஜின்னு அர்த்தம். அது நகராது, அது ஒரே இருப்பு, ஒரே நெருப்பு. அது இது நகர்ந்து கொண்டே இருக்கிற நெருப்பு. அப்ப நகர்ந்து கொண்டே ஒன்று ஒரு நெருப்பு எறும்பு சுத்தி வந்தால் அங்க வந்து ரெண்டு இணையுதுன்னு அர்த்தம். சிவமும் சக்தியும் இணையுதுன்னு அர்த்தம். சாலவும் புள்ளி சதமென்று இருப்பார்க்கு. அப்பதான் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த நெருப்பு எறும்பு எங்க நடக்குது? இங்க வந்து இந்த நாடிகள் தேகத்துல சுழுமுனை நாடியில அது நடக்குது. அப்ப சுழுமுனை நாடியில அது நடக்கிறதுனால இது என்ன ஆகும், அது நேரடியா அங்க அங்க அந்த நாடிகள் தேகத்தில் நடக்கிறது. அந்த டிஎன்ஏல இருக்கிற அந்த குரோமோசோம்ஸ் அங்கேயும் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அந்த குரோமோசோம்ஸ்ல தான் வந்து முனி பகுதியில ஒரு பலூன் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த பலூன் ப முனி பகுதி குரோமோசோம்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அது அது ஒரு இது மாதிரி, அதாவது ஒரு ரெண்டு கொடி பின்னிக்கிட்டு இருக்கிறது மாதிரி, அதை ஒரு ஒரு கயிறை திரிச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அந்த குரோமோசோம்ஸ் நீளமா. அப்ப அது முனி பகுதியில ஒரு பலூன் மாதிரி இருக்கும். அந்த அது டெலோமியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆகும், நம்மளுடைய செல்ஸ் ஒன்று செத்து போகுது அப்படின்னா சாவறதுக்கு முன்னாடி அது ஒரு பிரதி எடுக்கும். அந்த நம்மளுடைய எல்லா செல்ஸும் பிரதி எடுக்கும். அந்த பிரதி எடுக்கும்போது என்ன பண்ணும், முன் முன்னரே ஒரு பகுதியை விட்டுரும், அந்த பின்னாடி இருக்கிற ஒரு பகுதியை விட்டுரும். நடுவில் உள்ளதை மட்டுமே ஸ்கேன் பண்ணிட்டு மீண்டும் புது செல்களை அப்படியே உருவாக்கும். இப்போ நம்ம இதயத்தில் ஒரு செல்லை உருவாக்கணும், காலில் ஒரு செல் செல்லை உருவாக்கணும், காலில் அடிப்பாகத்தில் ஒரு செல்லை உருவாக்கணும், நம்ம தொடையில ஒரு செல்லை உருவாக்கணும் அப்படின்னா அடிப்பாகத்தில் காலினுடைய பாதை வந்து அது என்ன கெட்டியாக இருக்கணும். அது வந்து முள் குத்துனாக்கா உள்ளார போகாமல் இருக்கிறது காலில் வந்து அந்த இடத்துல அப்படி இருக்கணும். அதே நம்ம வந்து இந்த தொடப்பகுதியிலேருந்து முள் அந்த இடத்துல சாஃப்டாக இருக்கும். அந்த கா காலில் குத்துறது இது வந்து இந்த தொடை இந்த தொ- தொடையில குத்திடுச்சுன்னா ரொம்ப சா சாஃப்டாக இருக்கும், இது பண்ணிடும். அப்போ அந்தந்த இடத்துல செல்களை இதை ரொம்ப இறுக்கமாக படைக்கணும். அதை பிரதி எடுக்கும். காலில் இருக்கிற செல்கள் பூரா அது பிரதி எடுக்கும். காலை இறுக்கம் படைக்கணும். இதயம், இதயத்தினுடைய செல்கள் எப்படி படைக்கணுமோ அது அங்கேருந்து பிரதி எடுத்து அதே மாதிரி படைக்கும். சிறுநீரகம்னா அந்த இது ஒன்று எல்லாம் ஒரே, நம்ம உடம்புன்னு ஒரே தசை தான். ஒவ்வொரு இடத்தினுடைய இயக்கத்துக்கு தகுந்த மாதிரி அது படைக்கும். அப்ப இந்த நிலை ஏற்படும் பொழுது நம்ம உடம்புக்குள்ள சிவம் சக்தி இந்த ரெண்டு, இந்த கனலும் அந்த இயக்கமும் சேர்ந்து நடக்கும் பொழுது இந்த நுனி பகுதியில் இருக்க டெலோமியர் அந்த பலூன் வந்து அந்த பிரதி எடுக்கிறது, அது வந்து அது என்ன ஆகும், நாளாக இருபது வயசு முப்பது சின்ன வயசுல எல்லாம் நல்ல பிரதி எடுக்கும், அழகான புது செல்களாக இருக்கும், இளமையாக இருப்போம். அது வயசு ஆக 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 இந்த நடுப்பகுதியில் எடுக்கிற அந்த பிரதி வந்து அது அப்படியே வயோதிகம் அப்படிங்கிற அந்த நடுப்பகுதியில் அந்த பிர பிரதி எடுக்கிறதுனால தான் என்ன ஆகுது, வயதான செல்கள் செல்லை எடுத்துச்சுன்னா அடுத்து உண்டாக்குறதும் வயதான செல்கள் தான் அது உருவாக்கும். இப்ப இந்த kundalini கனல் அப்படிங்கிறது சிவமும் சக்தியும் சேர்ந்து இது பண்ணும்போது அந்த டெலோமியர் ப அந்த இது பலூன் இருக்கு பாருங்க, அது தேயாம அந்த செல்லை ப அது அந்த பலூன் தேஞ்சு போயிடுச்சுன்னா பிரதி எடுக்கிறதுல வந்து அந்த இது வந்து கலட்டு செல்களாகவே எடுத்து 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 அப்புறம் தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் ப இந்த பதினாறு ப ப பத்து வயசுக்கு வராது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா தொண்ணூறு வயசு மனிதன் பதினாறு வயசாக வர முடியுமா? விஞ்ஞானம் என்ன சொல்லுனா வராது, வர முடியாது. அது கிழட்டு செல்களை தான் அது உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். விஞ்ஞானம் அது அது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்குது. சரி, சித்த வைத்தியர்கள் வந்து இப்போ அவங்க வந்து என்ன பண்ணால் பண்ண முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. பண்ணுறதுக்கு இருக்குது, எங்கள்கிட்ட மு முப்பு வைத்தியம் இருக்குது, அதை பண்ணணும் இதை பண்ணணும், அந்த மருந்தை சாப்பிட்டு இந்த மருந்து சாப்பிட்டு நாங்கள் பண்ண முடியும் அப்படின்ட்டு அவங்களும் தோற்று போயிடுறாங்க. ஆனால் தோற்று போ நாங்கள் தோற்றுருவோம்னு சொல்ல மாட்டாங்க, ஜெயிச்சிருவோம்னு சொல்லுவாங்க. அது அது தொண்ணூறு வயசுக்காரர் அது தொண்ணூறுரூவா தான் இருக்கும். அது ஒன்றும் பதினாறு வயசு அவங்களால ஆக்கவே முடியாது. அது அது ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அந்த யோகத்துறையில் இந்த அந்த சிவமும் சக்தியும் சேர்ந்த அந்த கனலும் அந்த இதையும் செய்து விட்டால் கட்டாயமாக நான் என் குருநாதர் மேலே சத்தியமாக சொல்கிறேன் அது நடக்கும் அப்படிங்கிறார். பாலனும் ஆவார் பராநந்தி ஆணையை நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன் இது நடக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ எவ்வளோ உணர்வுபூர்வமாக அவர் சொல்கிறார் பாருங்க. ஏன்னா அது நடக்கிறது கஷ்டம்தான். இன்னும் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் வந்து பிரதி எடுக்கிறதெல்லாம் இளமையாக ஆக்குறது அப்படின்ட்டு வந்து இப்போ நானே வந்து இருபது வருஷமாக போராடி இப்போ இது பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அது என்ன அது என்ன ஒரு இப்போ நானே வந்து ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது சதவீதம் தான் வந்து நான் அதை ரீச் பண்ண முடியுது. கஷ்டமாக தான் இருக்குது. அது ஏன் கஷ்டம் அப்படின்னா அந்த அந்த கனலை வந்து தொடர்ந்து அந்த உச்சந்தலையில அதை கொண்டு போய் நிறுத்தி வச்சுக்கணும். அது வந்து உச்சந்தலையில வந்து அது கனல் வந்து அவன் நான் நகர்றது நின்று போயிடும், ஆனால் கனல் மட்டும் இருக்கும். அந்த சக்திங்கிறது பிரிஞ்சிடும் அந்த சிவத்தை விட்டு. அது தொடர்ந்து அது பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வந்து அது நகர்ந்துக்கிட்டே மூமெண்ட்லேயே இருக்கணும். அப்படி நேராக புருவ மத்தியிலேருந்து உச்சந்தலைக்கு போகணும், உச்சந்தலையிலேருந்து பிடரிக்கு போகணும், அப்புறம் பிடரியிலேருந்து அப்புறம் புருவ மத்திக்கு வரணும். அது மூமெண்ட்லேயே இருந்துக்கிட்டே இருக்கணும். இருக்கும் பொழுது தான் அந்த டிஎன்ஏ எல்லாம் சுத்தமாக எல்லாம் மாறும். அப்போ அதில் வந்து ஒரு முழு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஆனாலும் வெற்றி இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் அதில் வந்து தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அது வந்து நகர்ந்து இது பண்ணுது. அது அதுதான் வந்து அந்த சாம்பவி கேசரி அப்படிங்கிறது. சாம்பவி அப்படின்னா இப்போ உச்சந்தலைக்கு வரலையும் போகணும், கேசரினா அது பிடரிக்கு வரலையும் போயிட்டு திரும்பிக்கிட்டு வரணும். அது அதில் வந்து அந்த அதில் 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 ரொம்ப முயற்சி ரொம்ப கடுமையாக எடுக்கணும். அது ஒரு வயோதிகத்திலேருந்து பாலனை ஆகுறதுன்னா அது எவ்வளோ நடக்காத காரியம் ஒன்று நடக்குது அப்படின்னா அது மாபெரும் தியாகம் பண்ணி தான் ஆகணும். அது அதெல்லாம் வந்து ஒரு சாதாரண தியாகம் கிடையாது. அது ரொம்ப வேல்யூபிளான ஒரு தியாகம். அது பண்ணி தான் ஆகணும். பண்ணுனா அது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை முழுமையாக இருக்குது. அந்த மாதிரி சதம் என்று இருப்பார்க்கு ஞானம் அறிய நிறைய திரை எல்லாம் மாறும். அவங்க உடம்பும் பாலனா மாறிடுவாங்க. இதை நான் வந்து சும்மா கற்பனையாலாம் சொல்லலை, நான் ஏதோ ஒன்று பெ மிகைப்படுத்தியெல்லாம் சொல்லலை. என் குருநாதர் மேலே பராநந்தி ஆணையே, அதுதான் அங்கே சிறப்பான வார்த்தை. பராநந்தி ஆணையன்னா என்னை நான் வணங்குகிற நந்தியம்பெருமான் மீது சத்தியமாக இதை சொல்லுகிறேன், இது நடக்கும் என்று இந்த பாடலில் சொல்லுகிறார். ஆக ஒரு மனிதன் வந்து இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இயற்கை அப்படிங்கிறது வந்து எல்லாரும் பிறக்கிறாங்க, எல்லாரும் ஒரு நாளைக்கு செத்து போறாங்க, அதுதான் இயற்கை. எல்லாரும் சொல்றது அதானே, பிறக்கிறவன எல்லாரும் ஒரு நாள் செத்து தான் போகணும். இது அது எல்லாரும் ஏன்னா இப்ப பெரும்பான்மைக்கு மெஜாரிட்டிக்கு மைனாரிட்டி ஒத்து போகணும் அப்படிங்கிற கருத்துல இதை வந்து நம்ம ஏத்துக்கிட்ட தான் வேணும். ஏன்னா உலகத்தை எல்லாரையும் கூட்டி வச்சுக்கிட்டு நான் மட்டும் ஒரு பக்கம் வந்து இருந்தா பிறந்தவன் அத்தனை பேரும் இறந்துதாங்க போகணும், அதுதான் அதுதாங்க நேச்சர் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு நான் சொன்னால் அது எடுபடாது. அப்போ என்ன சொல்லுவாங்க, பெரும்பான்மைக்கு நீங்கள் வந்து மெஜாரிட்டிக்கு மைனாரிட்டி கட்டுப்படணும் அப்படின்னுடுவாங்க. இப்போ எப்படி ஜனநாயகம், ஒருத்தன் ஐம்பத்தோரு ஓட்டு வாங்கினா ஒருத்தன் ஐம்பது ஓட்டு வாங்கினான்னா அவன் ஐம்பத்தோரு ஓட்டு வாங்கினவன் தான் வெற்றி அப்படின்னுடுவானுங்க. ஆக அந்த இது இது எப்படின்னா இயற்கை அப்படிங்கிறது அது கிடையாது. நாம் ஏன் பிறந்திருக்கோம் அப்படின்னா, இயற்கை என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களை நிலையான வைப்பில், இப்போ ஒரு பனை மரம் இருக்கு அப்படின்னா அந்த பனை மரம் என்ன நினைக்குது அப்படின்னா, கடைசியில் ஒரு வைரம் பாய்ந்த ஒரு அழியாத ஒரு இதை வந்து உள்ளர வய வைரம் வந்து மரம் செத்து போச்சு அப்படின்னா அப்படியே விழுந்து அது அந்த மரம் வந்து அப்படியே அது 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 ஒரு இரநூறு முந்நூறு நானூறு வருஷம் அது ஒன்றுமே ஆகாது. நீங்கள் பனை மரம்லாம் இதாகிடுச்சு அப்படின்னா அது உள்ளர வைரமாக இருந்துச்சுன்னா அது எதுக்கும் எதையுமே வெட்ட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு நிலையான ஒரு பொருளை ஆக்கி விட்டுட்டு அந்த இயற்கை போகுது. எல்லாமே அது ஒரு இயற்கை அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் இங்க உலகத்துக்கு வந்ததுக்கு ஒரு நிலையான இருப்பை உங்களுக்கு அமைத்து வைத்து விட்டு அதே நிலை இருக்கணும். நம்ம எல்லாம் ஒண்ணு இன்னொன்னா மாறும், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அது இயற்கை தான். நேற்று பார்த்த உலகம் இன்னைக்கு கிடையாது. நூறு வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த உலகம் இப்ப கிடையாது, மாறிக்கிட்டே இருக்கும். ஒண்ணு இன்னொன்னா மாறிக்கிட்டு இருக்கும். ஒன்னை இன்னொன்னாக மாற்றி விட்டு அது போகும் அப்படின்னு சொல்லலாமே தவிர அது வந்து எல்லாமே அழிந்து போகும் அப்படிங்கிறது அது அது வந்து அது இயற்கை கிடையாது. அப்ப மனித உடம்பும் அதே மாதிரிதான். நீங்க வந்து பிறந்து எல்லாம் வளர்ந்து இதாகி ஒரு நாளைக்கு செத்து போகணும் அப்படின்னு இல்லை. ஆனா நாம் பிறந்து நம்ம உடம்பை வந்து மாத்திக்கிட்டு ஒளி உடம்பாக மாத்தி இன்னொன்னாக மாத்தி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இருப்பு நிலையை அதிகப்படுத்திக்கலாம். அவ்வளவுதான். நம்ம இங்க இருக்கிறோம், ஆனா இதே உடம்பை வச்சுக்கிட்டு ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் இருக்க முடியாது. இந்த உடம்பை வைத்து கொண்டு நீங்கள் அழியாத தேகத்தை உண்டாக்கி கொடணும். இதையே வச்சுக்கிட்டு எல்லாம் போராட முடியாது. இந்த இந்த வண்டியை வச்சுட்டு பழைய பழைய வண்டி ஆகி அப்புறம் அது காயெல்லாம் கடைக்கு தான் போகும். இந்த வட்டி இந்த ஓடம் உள்ளே போதே ஓடம் உள்ள போதே உறுதி பண்ணி கொள்ளலாம் அப்படின்னா சித்தர். இந்த ஓடம் அப்படிங்கிறது நம்ம உடம்பு. இந்த உடம்பை வச்சுக்கிட்டு அதை நீங்க உறுதிப்படுத்திக்கிட்டு வேற ஒரு டைமென்ஷன்ல நீங்க போயிடணும். இதையே வச்சுக்கிட்டு இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி அதுதான் இந்த இயற்கை சொல்லுது. எப்படி ஒரு பனை மரம் ஒரு வைரம் பாய்ந்த கட்டையாக ஆக்கி விட்டு அந்த மரம் இப்படி போகிறதோ, ஒரு தேக்க மரம் இப்போ பார்த்தீங்கன்னா பர்மா தேக்கு அப்படின்னா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க தேக்கெல்லாம் இப்போ வச்சிருக்கவங்க பல பேர் இருக்காங்க. எங்கள் தாத்தா காலத்தில் இது பண்ணது அது இரும்பு மாதிரி அப்படியே கிடக்கும். அப்போ ஒரு சாதாரண மரத்துக்கே வந்து அதனுடைய அதனுடைய பொருள்களை ஐநூறு வருஷத்துக்கு தக்க வச்சுக்கிட்டு அது அழியாத ஒரு பொருளாக அது மாத்துது அப்படின்னா, ஒரு மனிதன் இவ்வளவு அறிவு இவ்வளவு இதை வச்சுக்கிட்டு நம்ம உடம்பை இந்த மாதிரி ஆக்கி கொள்ளலாம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, இதுதான் உண்மை, இதை நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தான் நான் குருநாதர் மேல சத்தியமா சொல்றேன் அப்படிங்கிறார் அவர். நாமும் அதை வந்து இது பண்ண வகையில அது அது நூற்றுக்கு நூறு சதவீதமும் அது உண்மை, அது ஒன்றும் பொய் கிடையாது. சொல்லப்பட்டது உண்மைதான், செய்கிறது கடினம். ஆனா அது வந்து அது அப்படி ஒரு சாதனை இருக்கு. பாலனும் மாவீர் பராநந்தி ஆணையே என்பது முற்றிலும் உண்மை.
அதை நோக்கி நாம் நகர வேண்டும். அதை இதுதான் சொல்ல வர்றாரு இந்த செய்தி அப்படிங்கிறத ஒரு இதை காய சித்தி உபாயம்ங்கிற ஒரு பகுதியில் காய சித்தியாக ஆக்கி கொள்வது என்பது இப்படி தான். சும்மா எல்லாம் வெறும் மருந்தை மாத்திரை அதை இதை முப்பு அது இதுன்ட்டு நம்பாதீங்க. திருமூலர் இந்த பா இதில் தெளிவாக சொல்கிறாரு. நீங்கள் அதை இதெல்லாம் இது அங்கேருந்து அந்த அந்த அதை காயகற்பம் அந்த மருந்து இந்த மருந்து அதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு உடம்பெல்லாம் நிலைக்க வைக்கலாம்னு போராடாதீங்க. இது வந்து சிவம் சக்தி அப்படிங்கிற இந்த இரண்டை வைத்து கொண்டு நீங்கள் வந்து அது அந்த அந்த நம்ம உடம்புல இருக்கிற அந்த டிஎன்ஏ அந்த குரோமோசோம்ஸ்களை நீங்கள் வந்து சரிப்படுத்தினா மட்டும்தான் இது என்ன ஆகும், அது அந்த அந்த ஜீன்ஸில் வந்து அந்த வெப்பம் இது பண்ணும்போது அந்த செல்ஸ் எல்லாம் புது செல்கள் அந்த அந்த பிரதி எடுக்கிற அந்த செல்ஸு அது அங்கே அந்த டெ டெலோமியர் ப இது பலூனை வந்து நீங்கள் தேய விடாமல் ஆக்கி அங்கே இது பண்ணிட்டீங்கன்னா புது செல்ஸை உற்பத்தி பண்ணி அந்த பதினாறு வயசுல பதினா எப்படி பன்னெண்டு வயசுல நம்ம பதினாறு வயசுங்கிறது கொஞ்சம் பெருசு தான் வந்து ஆறு வயசு ஏழு வயசுல அந்த அந்த பருவத்தில் எப்படி நம்ம இருந்தோமோ அதே மாதிரி திருப்பிக்கிட்டு அங்கே போய் வச்சிரும். அந்த மாதிரி பல ஞானிகள் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. செஞ்சதுனால தான் திருமூலர் வந்து அதை பார்த்ததுனால தான் அவர் இது பண்ணதுனால தான் நான் என் குருநாதர் மேலே சத்தியமாக சொல்கிறேன் இது நடக்கும் அப்படிங்கிறார். எந்த இடத்துல வந்து இப்போ நந்தியின் மேல ஆணைன்னு சொல்கிறாரோ அந்த பாடல் பூரா அவர் உணர்வு பூர்வமாக வந்து குருநாதர் மேலே ஆணை, இது நீங்கள் நம்புங்க, இதுதான் உண்மை, இது நடக்கும் அப்படிங்கிறார். இதன் பேரில் உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தால் இப்போ நீங்கள் கேட்கலாம்.